ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இறைவன் இருக்கின்றார் என்பதை பேச்சிலே மட்டுமல்ல, தேவையான நேரத்திலே செயலிலேயும் செய்து இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த தமிழ் கிறிஸ்தவ யூடியூப் சேனல். ஒரு சில வாரத்திற்கு முன்பதாக பாவம் என்றால் என்ன என்பதை பற்றியும், விவாகம் என்றால் என்ன என்பதை பற்றியும், அதே நேரத்தில் பரிசுத்தமை விவாகம் என்றால் என்ன என்பதை பற்றியும் நான் விளக்கமாக பேசியிருந்தேன். இந்த உலகத்தில் பரிசுத்த மெய் விவாகத்தை செய்வதற்கு முடியாமல் இறைவனுடைய எதிரி இன்றைக்கு வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். எனவே பரிசுத்த மெய் விவாகத்தில் ஒரு தம்பதிகள் கூட இந்த உலகத்தில் இணைக்கப்பட முடியாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். முதலாவது பரிசுத்த மெய் விவாகம் எப்படி செய்ய வேண்டும் என்பது பற்றியே கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. அதே நேரத்தில் தெரிந்து யாராவது ஒரு சிலர் முயற்சி செய்தாலும் அப்படிப்பட்ட பரிசுத்த மெய் விவாகம் இந்த உலகத்துல நடைபெற முடியாமல் போய்விடும் என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதற்கான முக்கியமான காரணம், இன்றைக்கு இந்த உலகத்துல இறைவனுடைய எதிரியாகிய பிசாசு சைத்தான் செயல்பட்டு கொண்டிருப்பதனால ஒருவரும் பரிசுத்த மெய் விவாகத்தை செயல்படுத்த முடியாது என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதே நேரத்துல முதலாம் நூற்றாண்டுல அநேக தம்பதிமார்கள் இந்த உலகத்துல இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பரிசுத்த மெய் விவாகத்துல இணைக்கப்பட்ட தம்பதிமார்கள் தான். ஆனால் அவர்கள் கணவன் மனைவி பால் உறவு என்ற உறவிலே ஈடுபட்டு, உடல் உறவு என்ற ஒரு உறவிலே ஈடுபட்டு அதன் மூலமாக குழந்தைகளை கர்ப்பம் தரித்து பாவ சந்ததி உருவாக்கவில்லை என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதற்கு பதிலாக அவர்கள் இறைவனுடைய நற்செய்தியை அநேகருக்கு அறிவித்து அதன் மூலமாக கடவுளுக்கு பிள்ளைகளை அவர்கள் உருவாக்கினார்கள் என்று கூட நான் சொல்லியிருந்தேன். அதற்கு உதாரணமாக அக்யுல்லா மற்றும் பிரிஸ்கில்லா என்ற தம்பதிமார்கள் புதிய ஏற்பாட்டில் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளை நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். இதுதான் பரிசுத்த மெய் விவாகத்தை பற்றிய விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் விவாகம் என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கு உலக வழக்கத்தின்படியாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைந்து அவர்கள் விவாகம் என்ற ஒரு பந்தத்திற்குள்ளாக சென்று அதிலே அவர்கள் பால் உறவிலே உடல் உறவிலே ஈடுபட்டு குழந்தைகளை கர்ப்பம் தரித்து இந்த உலகத்துல பாவ சந்ததியை அவர்கள் உருவாக்கி வருகிறார்கள். இப்பேற்பட்ட சந்ததிமார்கள் தான் இந்த உலகத்துல இருக்கிறார்கள். அவர்கள் எந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்களாக கூட இருக்கலாம். அவர்கள் எல்லோருமே உலக வழக்கத்தின்படியாக ஒரு நல்ல விவாகம் அல்லது ஒரு எத்திக்கல் மேரேஜ் அல்லது ஒரு மோரல் மேரேஜ் என்றுதான் இந்த உலகத்தின் வழக்கத்தின்படியாக செய்கிறார்களே தவிர, மற்றபடி இந்த உலகத்தின் வழக்கத்தின்படியாக செய்து வருகிற விவாகத்திற்கும் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பரிசுத்த மெய் விவாகத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமுமே இல்லை என்று சொல்லி நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அதற்கு பிறகாக பாவத்தை குறித்து நான் பேசியிருந்தேன். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருமே பாவம் என்ற ஒரு இறைவனுக்கு ஒரு எதிரான செயல் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார்கள். ஆக இந்த உலகத்தில் பிறந்த ஒரே ஒரு மனிதர் மட்டுமே பாவம் இல்லாமல் பிறந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர்தான் கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய முக்கியமான இறைவனாக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவானவர். இறைவனுடைய திருக்குமாரனாக இந்த உலகத்தில் பாவம் இல்லாமல் பிறந்த ஒரே ஒரு நபர். மற்றபடி உலகத்தில் பிறந்த அனைவருமே பாவிகளாக தான் பிறந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நான் பேசியிருந்தேன். இன்றைக்கு உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இந்த வசனம் உலகத்தில் உள்ள கிறிஸ்தவ மக்கள் அனைவருமே மனப்பாடமாக தெரிந்து வைக்கக்கூடிய ஒரு வசனம். இந்த வசனம் பரிசுத்த வேதாகமத்தினுடைய ஒரு சின்ன சம்மரி என்று கூட நம்ம சொல்லலாம். அதாவது யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. For God so loved the world that he gave his only begotten Son, whosoever believes in him should not perish but have everlasting life என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். இந்த வசனம், இந்த ஒரு வசனம் போதும் கிறிஸ்தவ மார்க்கம்தான் உண்மையான மார்க்கம் என்று சொல்லி நிரூபித்து விட முடியும். ஆனால் கிறிஸ்தவ விசுவாசிகள் இந்த வசனத்தை இன்றைக்கும் தவறாக புரிந்து வருகிறார்கள், புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த வசனத்தை யாராலும் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறது. ஆனால் யாராவது ஒரு நபர் இந்த வசனத்தை நிறைவேற்றி விட்டால் கிறிஸ்தவ மார்க்கம் மட்டுமே உண்மையான மாம்சம் மார்க்கம் என்பதை இந்த உலகத்திற்கு நாம மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள வைத்துவிட முடியும். அதனால தான் இந்த வசனத்தை குறித்து நான் உங்களோடு கூட நான் பேசுகிறேன். இந்த வசனம் நிகழ்காலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய
ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி அந்த வசனத்துல சொல்லி இருக்கிறதை நீங்கள் வாசிக்க முடியும். அந்த வசனம் நிகழ்காலத்துல, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு காலத்திற்கு தகுந்தாற் போலதான் அது வந்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கக்கூடிய போதகர்கள் எல்லாரும் அந்த வசனத்தை தவறாக பேசி வருகிறார்கள். அதாவது இயேசு கிறிஸ்துவானவரை
எந்த ஒரு நபர் விசுவாசிக்கிறாரோ அவர்கள் இந்த உலகத்துல அவர்கள் மரித்து போனாலும் இந்த உலகம் முடிப்பதற்கு பின்பாடு அல்லது இயேசு கிறிஸ்துவான வந்ததற்கு பிற்பாடு அவர்கள் பரலோகத்திற்கு செல்லுவார்கள் என்று சொல்லி தான் பேசி வருகிறார்கள். அந்த ஒரு விளக்கம் எதிர்காலத்தை குறிப்பிடுகிறதான ஒரு விளக்கமாக இருக்கிறது. ஆக இந்த வசனம் எதிர்காலத்துல நிறைவேற போகிற ஒரு வசனம் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்தவ விசுவாச போதகர்கள், உயர்ந்த போதகர்களிலிருந்து தாழ்வான போதகர்கள் வரைக்கும் பேசி வருகிறதை நீங்க கேட்கலாம். ஸோ இந்த போதகர்கள் போதகர்கள் உயர்ந்த போதகர்களிலிருந்து தாழ்வான போதகர்கள் வரைக்கும் இதை இந்த வசனத்தை தவறாக அவர்கள் பேசி வருகிறார்கள் என்று சொல்லி நான் சொல்வதற்கான முக்கியமான காரணம், யோவான் மூன்று பதினாறு நிகழ்காலத்திலே நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு வசனம், அதை எதிர்காலத்திலே நிறைவேற போகிறதான ஒரு வசனம் என்று சொல்லி இவர்கள் பேசி வருகிறார்கள். அதுதான் முற்றிலும் தவறு என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். அப்போ இந்த யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரத்தினுடைய சரியான விளக்கம் என்ன, அதை எப்படி நாம் செயல் வடிவில நிறைவேற்ற முடியும் என்று சொல்லி நான் உங்களுக்கு இந்த சிறு செய்தியின் மூலமாக நான் விளக்குகிறேன். ஏற்கனவே நான் சொன்னது போல இது நிகழ்காலத்தை குறிப்பிடுகிறதான ஒரு வசனம். இயேசு கிறிஸ்துவானவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் கெட்டு போக மாட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது? காரணம், அவருக்கு நித்திய ஜீவனை அவர் அடைந்திருக்கிறார். அதனால ஒரு நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் இந்த உலகத்துல சரீர பிரகாரமாகவோ அல்லது ஆவியின் பிரகாரமாகவோ அல்லது எந்த ஒரு வகையிலுமே மரித்து போக மாட்டார், கெட்டு போக மாட்டார் என்றது அதனுடைய அர்த்தம். அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்ம செயல் வடிவில் நிறைவேற்றுறோமோ இல்லையோ அது ரெண்டாவது பகுதி. ஆனால் முதல் பகுதி என்ன? முதலாவது அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல புரிந்து கொள்வதே தவறாக இருக்குமேயானால் எப்படி அதற்கு பிற்பாடு அதை செயல் வடிவில் நம்மளால நிறைவேற்ற முடியும்? நிறைவேற்ற முடியவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்துல இருக்கிறது. ஆக இந்த வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துவானவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவனை அடையும்படிக்குன்னு எழுதியிருக்கு. இப்ப நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்ட ஒரு மனிதன் எப்படி கெட்டு போக முடியும்? இன்றைக்கு உலகத்துல பலவிதமான நோய்கள் வருது. கேன்சர் போன்ற உயிர்கொல்லி நோய்கள் வருது. அதுல நிறைய பேர் செத்து போகிறார்கள். ஆக்சிடென்ட், விபத்து, ஆபத்து நடக்குது. அதனால பல பேர் இறந்து மரித்து போகிறார்கள். இப்படி எந்த ஒரு மரணமே ஏற்படக்கூடாது என்பதுதான் அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற முக்கியமான செய்தி.
ஆனால் இது நிகழ்காலத்திலே நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு வசனம். ஆனால் கிறிஸ்தவ போதகர்மார்கள் என்ன சொல்கிறார்கள்? நீங்க வேணா ஜான் மெக்கார்த்தர் போன்ற உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய போதகர்கள் கிட்ட எழுதி கேட்டு பாருங்க, இந்த வசனத்திற்கான விளக்கம் என்னன்னு கேட்டு பாருங்க. இல்லைன்னா உங்க ஊர்ல இருக்கிற சாதாரண போதகர்கள் கிட்ட போய் கேட்டு பாருங்க. அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? இயேசு கிறிஸ்துவானவர் வந்ததற்கு பிற்பாடு, இந்த உலகமெல்லாம் வந்ததற்கு பிற்பாடு யார் யார் அவர் மீது விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் என்ன பண்ண மாட்டாங்க, அவர்கள் நித்திய மரணத்திற்குள்ள போக மாட்டாங்க, அவர்கள் வந்து பரலோகத்துக்கு சென்று விடுவார்கள் என்று சொல்லி எதிர்காலத்தை குறிப்பிட்டு சொல்வார்கள். அது முற்றிலும் தவறு. ஆக முதலாவது இந்த வசனத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நிகழ்காலத்திலே நிறைவேற்றக்கூடிய ஒரு வசனமாக தான் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா இன்றைக்கு அப்படி யாரும் கிறிஸ்தவர்கள் உலகத்துல இல்லை. எல்லோரும் என்ன பண்றாங்க? ஐம்பது வயசு, எழுபது வயசு, தொண்ணூறு வயசு, பில்லி கிரகாம் போன்ற ஆளுகளெல்லாம் நூறு வயசு வரைக்கும் இருந்துட்டு செத்து மரித்து போய் விடுகிறார்கள். அவர்கள் அவர்கிட்ட என்ன பண்றாங்க? அடக்கம் பண்ணி விடுகிறார்கள். இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்படி என்ன அர்த்தம்? இந்த யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை அவர்கள் நிறைவேற முடியாமல் அவர்களால் போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். அட்லீஸ்ட் நம்மளால நிறைவேற்றுறோமோ இல்லையோ, அதை புரிந்து கொள்ளுவதிலேயாவது நம்ம சரியாக புரிந்து கொண்டு இருக்க வேண்டும். ஒருவேளை செயல்முறையில அதை நம்மளால நிறைவேற்ற முடியலன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் புரிந்து கொள்கிற விஷயத்தையாவது சரியாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். எனவே இந்த வசனம் உண்மையாலுமே நிகழ்காலத்துல நிறைவேற்றக்கூடிய வசனம். எப்படி நிறைவேற போகுது என்று சொல்லி பொறுத்திருந்து பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வசனத்தை எப்படி இயேசு கிறிஸ்துவனுடைய சாட்சிகளாக என்ன மாதிரி இருக்கிற மக்கள் அந்த வசனத்தை நிறைவேற்ற போகிறார்கள், உலகத்தினுடைய பார்வையில எப்படி நிறைவேற்ற போகிறார்கள் என்று சொல்லி நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், உங்களுக்கு அது தெரியும். ஆக நிகழ்காலத்துல நிறைவேற்றக்கூடிய வசனம் தான் இந்த யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அந்த வசனத்திலேயே ரொம்ப தெளிவாக போட்டிருக்கிறது, have eternal life என்று சொல்லு. அப்போ நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளல அல்லது நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளாம விசுவாசிகள் விசுவாசிகளாவே இருந்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் முற்றிலும் தவறு என்று சொல்லி நான் குறிப்பிடுகிறேன். அதனால இந்த மாதிரியான வசனத்தை வாசியுங்கள். ஏனோதானோ என்று வாசித்து அப்படியே மறந்துவிட்டு போய்விடாதீர்கள். அதை குறித்து சிந்தனை செய்து பாருங்கள். முதல் புரிஞ்சு கொள்ளுங்கள். புரிஞ்சு கொள்ள முடியலையா, ரைட்டு, பரவாயில்ல விட்டுருங்க. சரியான வரைகளை புரிஞ்சு கொள்ளுங்கள். அதற்கு பதிலாக வேத வசனம் நிகழ்காலத்துல எழுதியிருக்கு, ஆனா இன்னைக்கு போதகர்கள்லாம் அதை எதிர்காலத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான் கள்ள போதகர்கள் என்று சொல்லி சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லியிருக்கிறார், உலகத்தின் முடிவுக்கு முன்பதாக கள்ள போதகர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற போதகர்கள்ல அனைவருமே கள்ள போதகர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்களே தெரிந்து கொண்டு விடலாம். இதுதான் என்னுடைய செய்தியாக இருக்கிறது. எனவே my dear brothers and sisters, இந்த வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் புரிந்து கொள்ளுதல் சரியாக இருக்கிறதா தவறாக இருக்கிறதா என்று சொல்லி நீங்கள் எண்ணி பாருங்கள். அந்த வசனத்தை செயல் வடிவில் உங்களால் நிறைவேற்ற முடியலைன்னா பரவாயில்ல, அதை நிறைவேற்றுவதற்கென்று தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? சிலரை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவர்கள் வந்து அந்த உலக வசனத்தை நிறைவேற்றி இந்த உலகத்திற்கு காண்பிப்பார்கள். அதுதான் என்னுடைய செய்தியாக இருக்கிறது. இப்படி பல செய்திகள் இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு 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 சிந்தனையை தூண்டிவிட வேண்டும் என்பதற்காக தான் பேசுகிறேனே தவிர மற்றபடி ஏதோ உங்களை மாற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அல்ல. ஒரு மார்க்கத்தில் இருக்கிற மக்களை கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய நோக்கமும் அல்ல. கிறிஸ்தவ மார்க்கத்திற்குள்ளாக மற்ற மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் வரவும் முடியாது. காரணம் என்ன என்று கேட்டால், இந்த காலங்கள் மார்க்கத்தை மாற்றுவதற்கான காலங்கள் அல்ல. இந்த காலங்கள் இயேசு கிறிஸ்துவானவர் யார், எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்டதான ரட்சிப்பை அவர் மனிதனுக்கு உண்டாக்கி வைத்திருக்கிறார் என்பதை இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டிய ஒரு நேரம். அதனால தான் நான் என்ன பண்றது கிடையாது. I am not advocating anybody to convert from his respective position or from his respective religion unto Christianity. This is not a time for conversion, but this is a time to proclaim, to testify who Jesus Christ is all about. So friends, என்னுடைய பெயர் பீட்டர், வில்லியம் ஜி பீட்டர். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய சிந்தனைகளை நான் தூண்டி விடுகிறேன். நீங்கள் சிந்தித்து பார்த்து உங்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். மற்றபடி வர எதுவுமே இல்லை. நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.